நல்லது நண்பர்களே, இப்போது கிராஃப்டிங்காக முதல்ல இதை வந்து நான் பயன்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ இதை கட் பண்ணிப்போ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மேலும் கீழுன்னு சொல்லிட்டு ஒரு கவனமாக இருக்கணும். நாம் மேல் பகுதி கீழ்ப்பகுதின்ட்டு. இந்த கணுப்பகுதி இருக்குது பாருங்கள், நோடுன்னு சொல்லுவாங்க. இந்த கணுப்பகுதி கண் திறந்த நிலையில் இது இருக்கும். இதே மாதிரி இதுவும் கண் திறந்த ஒரு நிலையில் இது இருக்கும். கண் திறந்த நிலையில் இது இருக்கும். இதுதான் மேல் பகுதி. இப்போ இது அவ்வளோ கவனமாக நீங்கள் பார்க்க முடியலன்னு சொன்னால் ஏரோ மார்க் இப்படி போட்டுக்குங்க. ஏரோ மார்க் போட்டிங்கன்னா நம்ம தொல்லையாக இருக்காது. கிராஃப்டிங்கில் முக்கியமானது இந்த கணு பகுதியில் ஒரு குறைஞ்சது ஒரு கணு பகுதியாவது இருக்கட்டும். இந்த கணு பகுதியில் குறைஞ்சது ஒரே ஒரு கணு பகுதியாவது இது இருக்கட்டும். இப்போ நாம் ஒரு இந்த சைஸுக்கு நம்ம வெட்ட போகிறோம். இந்த சைஸுக்கு நம்ம வெட்ட போகிறோம். இது நான் கொஞ்சம் ஃப்ளாட்டாக வெட்டிக்கிறேன், ஃப்ரெஷ்ஷாக. பாருங்கள், நல்ல ஒரு ஒட்டும் நிலை உள்ள ஒரு இது. ஓகேவா? இப்போ நான் இந்த அளவுக்கு வெட்ட போகிறேன். இந்த சைஸு ஏரோ மார்க் தெரியுது இல்லையா, அந்த ஏரோ மார்க் அளவுக்கு நான் இதை வெட்ட போகிறேன். இந்த வெட்டப்பட்ட பகுதி தான் இப்போ கவனமாக நம்ம இருக்கணும். ஏன்னா இது எது மேலே கீழேன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது இல்லையா. அதுக்கு நான் எளிமையாக சொன்னது இந்த சிரிச்ச கண் திறந்த நிலையில் உள்ள இந்த நோடு, அதில் சிரிக்கிற நிலையில் உள்ள ஒரு வாய்ப்பகுதி, இது கவனத்தில் வைங்க. இல்லை நீங்கள் இது மாதிரி வேறு மார்க் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் இது. நம்ம பழையபடி அதில் போய் ஒட்டுவதற்கு ஆரம்பிப்போம். இந்த செடி இருக்குது பாருங்கள். இது தேவையான கிளைகள், இது தேவையற்ற கிளைகள், இது நாம் தேர்வு செய்யணும். இந்த வெளிப்பகுதியை நான் பிரிக்கிறேன்ல, இந்த வெளிப்பகுதி இப்படி இருக்கிற கிளைகள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்படி இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிங்க. இது உள்பகுதியில் வருது, இது வந்து நமக்கு யூஸ் ஆகாது. இது கூட ஓரளவுக்கு நம்ம இப்படி பெண்டு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் இப்படி. ஆனால் இது வந்து உள்ளே வந்துட்டு நமக்கு அழகு தராது. அதனால் அதை மட்டும் கட் பண்ணிடுறேன்.
வெட்டிட்டேன். இதை இது தேவையில்லை. இது தாய் செடி, சாதாரண ஒரு கிளை. பூ கட் பண்ணதை மட்டும் முதல்ல கிராஃப்ட் பண்ணிவிடுவோம். இதுக்கு நான் ஒட்ட போகிறேன். இந்த குறிப்பிட்ட இந்த இதுக்கு ஷார்ப்பாக ஒரு கட்டு பண்ணிட்டேன். ஓகே, அதுக்கு முன்னால் நான் என்ன செய்கிறேன், ரப்பர் பேண்டை ரெடியாக வச்சுக்கலாம். டேப்பை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுப்போம். டேப்பை நம்ம ஒரு சின்னதாக ஒரு பிட்டு கட் பண்ணிட்டோம். இதுதான் நம்ம வந்து கிராஃப்ட் பண்ண போகிறோம். அது கூட நான் வச்சுட்டேன். மேலே இதை வச்சு லேசாக கீழே நீள்விசை கொண்ட ஒரு பிளாஸ்டிக்கு இது நல்லா இழுத்துட்டேன். நல்லா ஒட்டுவதற்கான இது பண்ணிட்டேன். அப்படியே கவனமாக பார்த்துக்குங்க. கொஞ்சம் டைட்டாக இதை இது பண்ணிக்கிங்க, இழுத்து விட்ருங்க. அவ்வளோதான். நம்ம ஒன்று ஒரு கிராஃப்ட் பண்ணியாச்சு. ஜம்முன்னு ஒரு கிராஃப்ட் பண்ணியாச்சு. சைடெல்லாம் கொஞ்சம் இழுத்து விட்டுக்குங்க. முடிஞ்சு போச்சு. இது இந்த கிராஃப்ட்டு வெள்ளை கலர் வேணால் வச்சுன்னா மார்க்கும் போட்டுக்கலாம். நான் ஒயிட்டு பிங்க்கு கலந்ததுனால WPன்னு போடுறேன். எனக்கான ஒரு அடையாளம் இது. ஓகே, அடுத்த சைடு போய்டுவோம். இப்போது இது எடுத்து வச்சிடுறேன் நான். அடுத்த பகுதிக்கு நம்ம இப்போ போகிறோம். இப்போது இந்த கிளை, இது வெளிப்பகுதி. இந்த கிளை இதை கொஞ்சம் நம்ம இப்படி மாற்றி வைக்கணும். அதுக்கு நான் வந்து ஒரு சின்ன கல்லை வந்து பயன்படுத்த போகிறேன். இது ஒரு கல்லை பயன்படுத்தினா இது கொடுத்துருச்சு. நம்ம கிராஃப்ட் பண்ணி இதை பண்ணிக்கலாம்.
வெட்டும்போது ஷார்ப்பாக வெட்டுங்க, கவனமாக வெட்டுங்க, கை வெட்டிக்காதீங்க. இப்போது இந்த அன்னோன் இது சொன்னோம் இல்லையா, இதில் நம்ம ஒரு கிளை எடுத்துக்கலாம். இங்கே we craft பண்ணியிருக்கு பாருங்கள், இது we craft பண்ணியிருக்கு. இது கலர் என்னன்னு சொல்லிட்டு நான் குறிப்பிட்டுக்கல, அதனால் இதில் நான் மேல் பகுதியிலேருந்து எங்கேயாவது கொஞ்சம் எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டேன். இது சின்னதாக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த நோடு இருக்குது பாருங்கள். நான் அப் அண்ட் டவுனுக்கு ஒரு அடையாளம் போட்டுக்கிறேன். நமக்கு இவ்வளோ தேவை, போதும். இதுதான் அந்த ஒட்டப்பட்ட பகுதி, வெட்டப்பட்ட பகுதி. இப்போ ஒட்ட போகிறோம். ஜஸ்ட்டு சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம இந்த நெகிழித்தாளை கட் பண்ணுறோம். நம்ம மேலே வச்சு கீழ் நோக்கி இழுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ ரப்பர் பேண்ட் எடுக்கிறோம், பழையபடி அதை போடுறோம். ரப்பர் பேண்டு குவாலிட்டியான ரப்பர் பேண்டை பயன்படுத்துங்க. இப்படி சுற்றி சுற்றி நம்ம போடும்போது சில நேரங்களில் அறுபட வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு நம்ம அடையாளமாக அன்னோன் போட்டுக்கிறேன். அன்னோன் ஐடென்டிஃபிகேஷன், அன்ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு போட்டு கொடுத்துட்றேன். ரெண்டாகி போச்சு. இது கொடுக்கலாம். இந்த அடுத்த கிளைக்கு நம்ம கலர் கொடுக்கலாம். அதுக்கு இதை பாருங்கள், இது பயன்படுத்த போகிறேன். இந்த கிளையை நான் பயன்படுத்த போகிறேன். இந்த கலரை நான் ரொம்ப பெரிய அளவு வெட்ட வேணாம், நம்ம இது கீழே கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நம்ம நாளை அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கலர் நம்ம கொடுக்க போகிறோம்.
வெத்தலை கொடி இருக்கா? ஏம்பா?